தனியார் வங்கியில் லோன் வாங்கி தருவதாக பலரிடம் பல கோடி மோசடி செய்த பாமக நிர்வாகியை காவல்துறை கைது செய்தது எப்படி? இவருக்கு பின்னணி பாமக நிர்வாகிகள் யார் யார் உள்ளனர் என்பதை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பொன்னேரி புறவழிச்சாலை பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தி மூன்று வயதான மெய்கண்டநாதன். இவர் எலக்ட்ரிஷியன் வேலை செய்து வருகிறார். இவர் தனது அண்ணன் மகள் மருத்துவ படிப்பிற்காக பெண்ணாடம் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த ஷேக் தாவூத் மகன் முப்பது வயதான சலீம் என்பவரிடம் பணம் கேட்டுள்ளார். அவர் வங்கியில் ரூபாய் நாற்பது லட்சம் லோன் வாங்கி தருவதாக கூறி கடந்த மாதம் மெய்கண்டநாதனிடம் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணமும் மற்றும் சொத்தின் பத்திரமும் பெற்றுள்ளார். ஆனால் லோன் வாங்கி தராமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மெய்கண்டநாதன் கொடுத்த பணத்தை கேட்டதற்கு மெய்கண்டநாதனை சலீம் என்பவன், நான் யார் தெரியுமா, உன்னை போட்டு விடுவேன் என திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளான். இது குறித்த புகாரின் பேரில் விருத்தாச்சலம் போலீசார் வழக்கு பதிந்து சலீமை கைது செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். இந்நிலையில் சலீம் என்பவன் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவன். இவன் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் லோன் வாங்கி கொடுப்பதாகவும் பல கோடி மோசடி செய்துள்ள நிலையில் விருத்தாசலம் பகுதியில் தனியாக வாடகை வீடு எடுத்து குடும்பத்துடன் தங்கியுள்ளான். சலீம் என்பவன் எங்கு போனால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று நினைத்து அவன் பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டான். அவன் இணைந்தவுடனே அவன் கொள்ளை அடித்து அதிகளவில் பணம் வைத்து விலை உயர்ந்த கார் ஆடம்பரம் போன்ற நிலையை பார்த்து கட்சிக்காக தன் வாழ்க்கையை பணயம் வைத்த கடகோடி தொண்டனுக்கும் எந்த பொறுப்பும் கொடுக்காத நிலையில் இவனது பந்தா வாழ்க்கை பார்த்தவுடன் இவனுக்கு மாவட்ட இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சலீம் கட்சியை பயன்படுத்தி விருத்தாசலம் சுற்றியுள்ள பகுதிகளில் வேலை வாங்கி கொடுப்பதாகவும் லோன் வாங்கி கொடுப்பதாகவும் பல கோடியை வாங்கி கொண்டு மோசடியில் ஈடுபட்டுள்ளான். விருத்தாசலம் சுற்றியுள்ள பகுதிகளில் வேலை வாங்கி கொடுப்பதாகவும் லோன் வாங்கி கொடுப்பதாகவும் பல கோடியை வாங்கி கொண்டு மோசடியில் ஈடுபட்டுள்ளான் என்பது தெரிய வந்தவுடன் போலீஸ் விசாரணையில் சரியாக பதில் அளிக்காததால் இவன் மோசடி செய்த பல கோடி ரூபாய் பணத்தை யாரிடம் கொடுத்துள்ளான், பாமக முக்கிய நிர்வாகிகள் இடமுள்ளதா, யாரிடம் உள்ளது என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்தனர். இதில் பாமக நிர்வாகிகள் யார் யார் சிக்குவார்கள் என்று இதேபோல் பரவலூர் தனசேகர் என்பவரிடம் ஒரு கோடியே ஐந்து லட்சம் லோன் வாங்கி தருவதாக கூறி ரூபாய் பத்து லட்சமும், குறிஞ்சிப்பாடி அடுத்த வானாதிபுரம் பகுதியைச் சேர்ந்த சேகர் என்பவரிடம் ரூபாய் ஏழு லட்சம், வேப்பூர் தெற்கு தெருவைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பவரிடம் எட்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் என பலரிடம் லோன் வாங்கி தருவதாக கூறி பல கோடிக்கு மேல் பணத்தை பெற்று ஏமாற்றியுள்ளார். இவரது முழு விசாரணைக்கும் பிறகுதான் யார் யார் இதில் சிக்குவார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற மோசடிகள் எத்தனை சினிமாக்களில் நாம் பார்த்தாலும் இன்னமும் இது போன்ற பணத்தை கொடுத்து ஏமாறும் நிலையில்தான் நாம் உள்ளோம். எனவே இனிமேலாவது அதிக ஆசை கொள்ளாமல் வாழ்வது நல்லது.